இந்த வடமஞ்ச நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலச்சங்கத்துடைய விதிகள் உட்பட நடந்து வருகிறது. Time start now. தற்சமயம் களமிறக்கப்பட்டு இருக்கின்ற காலை பாகை வால்கோட்டை நாடு நகரம்பட்டி வாளுக்குவேலி அம்பலம் நினைவாக எஸ் பி வெங்கடேஷ் பிரதர் சார்பாக பிள்ளப்பன் டாடா மோட்டார்ஸ் அவருடைய மாவீரன் நவீன் ரோலெக்ஸ் காலை. அந்த காளையை அடக்குவதற்கு தெற்கு பத்தாம்பட்டி எம் என் பாலகிருஷ்ணன் நினைவாக ஹரிகிருஷ்ணா பிரதர்ஸ் அழகு நாச்சியம்மன் குழு இணைந்து மிக துடிப்புடன் வலம் வந்து விளையாடி கொண்டிருக்கின்றார்கள். இதற்கு அடுத்தபடியாக கன்றமாணிக்கு நாடு பெருச்சி கோயில் கருப்பர் காலை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடிவாசல் கொண்டு வந்திருக்காங்க. அந்த காலை எடுக்கிறதற்கு வெள்ளல் நாடு வல்லவர் குல. அதற்கு அடுத்தபடியாக திருப்பத்தூர் ஒன்றியத்தினுடைய திராவிட முன்னாள் திராவிட முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் தெய்வத்திரு காரை செழியன் சார்பாக தமிழ் நம்பி அவர்களது காலை. அந்த காலை எடுக்கிறதுக்கு நகரம்பட்டி கரியாங்குடி காளியம்மன் குல. பெண்களுக்கு என்று ஒதுக்கப்படத்துல யாரும் போகாதீப்பா. என்னப்பா உங்களுக்கு பிரச்சனை? ஏன் அவ்வளவு பேர் இருக்கியா? இங்கிட்டு வாங்க, இங்கிட்டு வாங்க, டீம் போல இங்கிட்டு வாங்கப்பா. இங்கிட்டு வாங்க, அங்கிட்டு நிக்காதீப்பா. டீம் கேப்டன் மட்டும் தான் வர சொன்னான்.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை சிவகங்கை மாவட்டம் நகரம்பட்டி வாளுக்குவேலி அம்பலம் நினைவாக வெங்கடேஸ்வரர் சார்பாக பிள்ளப்பன் டாடா மோட்டார்ஸ் மாவீரன் நவீன் ரோலக்ஸ் காலை. அந்த காலையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு தெற்கு பெத்தாம்பட்டி எம் என் பாலகிருஷ்ணன் நினைவாக அஞ்சூர் நாடு தேலி அழகு நாச்சி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை வாளுக்குவேலி அம்பலம் நினைவாக எஸ் பி வெங்கடேஸ்வரர் சார்பாக பிள்ளப்பன் டாடா மோட்டார்ஸ் மாவீரன் நவீன் ரோலக்ஸ் காலை. அந்த காலை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் தெற்கு பெத்தாம்பட்டி எம் என் பாலகிருஷ்ணன் சார்பாக தேலி அழகு நாச்சி அம்மன் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா, சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா, ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை திண்டுக்கல் மாவட்டம் திண்டுக்கல் மாவட்டத்தினுடைய வடமாடலங்கத்தினுடைய துணைத் தலைவர் ஸ்ரீ சார்பாக இந்த மாட்டிற்கு முன்னூத்தி ஒன்று வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். அத்தனை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் பெறுவதற்கு ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா, ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? தற்சமயத்திலே ராஜ கம்பீரத்தோடு அண்ணன் நடை நடந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை ரோலக்ஸ் நவீன் ரோலக்ஸ் காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அக்காலை அடக்கியே தீருவோம் என இக்கால வீரர்கள் அஞ்சூர் நாடு தேலி அழகு நாச்சி அம்மன் குழு வீரர்களா மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அள்ளி மலரெடுத்து அசராமல் நான் தொடுத்து சொல்லி தீர்த்தாலும் சொந்தமன் வீரம் குறையாது என்பதற்கு இணங்க பாகை வால்கோட்டை மண்ணுதா எங்க ஊரு, ஸ்ரீ புல்வ நாயகி அம்மன் அருளால் ஆடுதுவாறு திருத்தேரு, அதை கண்டு அசந்து போய் நிக்கிதுவார் பக்கத்து ஊரு, திரண்டு நிற்கும் மக்கள் மத்தியில் திறன் கொண்ட காளையா திறமை கொண்ட வேங்கையா என பொறுத்திருந்து பார்ப்பார். அஞ்சூர் நாடு தேலி அழகு நாச்சியம்மன் கேப்டன் ஒரு ஆள் வாங்க. சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க. நேரங்கள் நெருங்கி விட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகை பெறுவதற்கு காளையும் சிறந்த காளை. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காளை நகரம்பட்டி வாளுக்கு வேலி அம்பலம் நினைவாக வெங்கடேஸ்வரர் சார்பாக பிள்ளப்பன் டாடா மோட்டார்ஸ் மாவீரன் நவீன் ரோலாக்ஸ் காளை. அந்த காளை அடக்குவதற்கு மாடு களம் அவிழ்த்து விடப்பட்டு ஆறு நிமிடங்கள் முடிவுற்றது என்பதை மிக்க மகிழ்ச்சியோடு தெரியப்படுத்திக் கொள்கின்றார்.
ராபினே
திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய பாகனேரியினுடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடி திரு பாஸ்கரன் அவர்களை வருக வருக அன்போடு வரவேற்று அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டப்படுகின்றார்கள். பாகனேரி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மூத்த முன்னோடி திரு பாஸ்கரன் அவர்களுக்கு இளம் உறுப்பினர் பொன்னாடை போற்றி புகழாரம் சூட்டுகின்றார்கள். சீட்டி நீங்கள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கரபோசை வீரர்களின் ஊக்கம் அருந்த ஆக்கமும் ஊக்கம் அள்ளி தந்திட வெற்றி பரிசை பெறுவதற்கு நகரம் பட்டிக்கு பெருமை சேர்த்திடவா, தேலி அழகு நாச்சி அம்மன் குழு வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நேரங்கள் நெருங்கிவிட்டன, காலங்கள் கடந்து விட்டன. பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். சிறப்பான காளையா, சிறப்பு மிக்க வீரர்களா, ஆற்றல் மிக்க காளையா, அறிவு மிக்க வீரர்களா? மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க, மாட விட்டுருங்க. தம்பி, இந்த உள்ள இருக்க கூட்ட கிரௌடு உள்ள கொஞ்சம் வெளியே போயிருங்க.